அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம்? தாய்மார்கள் நீங்க நிறைய வந்திருக்கீங்க. என்னமோ கூட்டத்துக்கு போனோம், கூட்டத்துக்கு வந்தோம், ஏதோ நாலு வார்த்தை கோஷம் வச்சோம், போனோம்ன்றது கிடையாது. தாய்மார்கள் நினைச்சா என்ன வேணுமோ செய்யலாம். இந்த ஆட்சியை இன்னும் மேல மேல உயர்த்தலாம், இந்த ஆட்சியை கவிழ்த்தலாம். எல்லாமே தாய்மார்கள் உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு இந்த கூட்டம் போட்டு எதுக்கு நாங்க இந்த மீட்டிங்ல வந்து இத்தனை பேர் வந்து சொல்றோம் சொன்னா, 25 வருஷத்துக்கு முன்ன மன்மோகன் சிங் காலத்துல மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் என்பது ஏரி வேலை, நம்ம பொதுவா சொல்றோம், ஏரி வேலைக்கு போறோம், பெண்கள் வந்து ஏரி வேலைக்கு போறோம். இப்ப வந்து ஏரி வேலைக்கு போகணும், ஏரி வேலை செய்யணும், அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும், அந்த தாய்மார்கள்கிட்ட போய் பணம் சேரணும். ஒரு ஒரு தாய்மார்கிட்ட போய் பணம் சேர்றப்போ அந்த பணத்தை என்ன செய்யணும்னு அந்த தாய்மார்கள் முடிவெடுப்பாங்க. முன்ன எல்லாம் பாத்தீங்கன்னா ஆம்பளைங்க சம்பாதிப்பாங்க. ஆம்பளைங்க சம்பாதிச்சுட்டு வந்து பெண்கள் கிட்ட வந்து பெண்கள் கேட்கணும் ஆம்பளை கிட்ட, ஏங்க எங்கே போகணும், ஒரு 50 ரூபாய் கொடுங்க, 100 ரூபாய் கொடுங்க, கோயிலுக்கு போகணும், இன்னைக்கு நான் கிருஷ்ணகிரி போகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அண்ணா, ஆம்பளைங்க கிட்ட நம்ம 50 ரூபாய் 100 ரூபாய் நம்ம கேட்கணும். அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கா? தாய்மார் நீங்க தான் சொல்லணும். இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஏமா ஏதாவது ஒரு 500 ரூபாய் இருந்தா கொடுமா, ஒரு 200 ரூபாய் இருந்தா கொடுமா வந்து கேட்கறாங்களா இல்லையா? இந்த நிலைமை உருவாக்குனது யாருன்னு சொன்னால் நம்ம டிஎம்கே ஆட்சி தான்.